வணக்கம் நண்பர்களே, ஜோதிடம் பற்றின தகவல்களை தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அன்பு சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல தனுசு ராசி அன்பர்களுக்கான செப்டம்பர் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன, எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்துல நீங்க செய்யலாம், அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன, எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நன்மைகளை செய்யும், இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள், உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி. தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான். இந்த மாதத்துல உங்க ராசி அதிபதியான குரு பகவான் ஐந்தாம் பாவகமான பூர்வ புண்ணியஸ்தானம் பஞ்சமஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். திரிகோணஸ்தானத்துல ராசி அதிபதி சஞ்சாரம் செய்யறது கூடுதல் சிறப்பை உண்டாக்கும். அதை விட மேலான விஷயம் என்னன்னா, அந்த குரு பகவானே உங்க ராசியை பார்க்கறது அனைத்து விதத்திலையும் உங்களுக்கு மேன்மையை உண்டாக்கும். இதனால குருமார்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும், பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ எண்ணங்கள் சாத்தியமாகக்கூடிய தன்மை உண்டாகும். உங்க கனவுகள் பலிதமாகும். எதை செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை நல்லாவே செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். உங்க கற்பனை திறன் மேலோங்கக்கூடிய தன்மை, உங்க அறிவு சம்பந்தப்பட்ட புத்திசாலித்தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மேலோங்கக்கூடிய தன்மை, எதை எப்படி பேசணும்னு நினைக்கிறீங்களோ அதை கச்சிதமா பேசி வெற்றி பெறக்கூடிய தன்மையை இந்த மாதம் உங்களுக்கு கொடுக்கும். அந்த ராசிநாதன் பாக்கியஸ்தானத்தை பார்க்கிறதும் பதினோராம் பாவகமான லாபஸ்தானத்தை பார்க்கிறதும் அனைத்து விதத்திலையும் மேன்மையை உண்டாக்கக்கூடிய அமைப்பு தான். தன குடும்ப வாக்குஸ்தானத்தின் அதிபதியான அந்த சனி பகவான் தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு சிறப்பு. இரண்டாம் இடத்துல எந்த கிரகமும் இல்லை. ஆனா நிச்சயமா பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு மேன்மைகளை உண்டாக்கக்கூடிய அமைப்பு, உங்க பேச்சுக்கள் பலிதமாக்கக்கூடிய அமைப்பு, உங்க பேச்சை மத்தவங்க கேட்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும், குடும்பத்துல சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு, அது மூலமா மனமகிழ்ச்சி சந்தோஷம்ங்கிறது குடும்பத்துக்கு இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்துல இருக்கும். மூன்றுக்குரியவன் மூன்றாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெற்று வலிமையா இருக்கும் காரணத்தினால உங்க தைரியம் மேன்மை அடையக்கூடிய தன்மையை உண்டாக்கும். எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு உத்வேகம் பிறக்கும். குழந்தைகள் என்ன செய்யணும்னு ஆசைப்படுறாங்களோ அதை செஞ்சு முடிக்கக்கூடிய அமைப்பு, குழந்தைகளால உங்களுக்கு நற்பலன்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும். கணினி சம்பந்தப்பட்ட துறைக்கு போகணும்னு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு சாத்திய உங்க எதிர்பார்ப்புகள் பூர்த்தி அடையக்கூடிய அமைப்பை உண்டாக்கும். புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்துல உங்களுக்கு உண்டு. அடுத்து நான்காம் இடத்துல சந்திரன் சஞ்சாரம் செய்கிறார். அதாவது எட்டுக்குரியவன் அஷ்டமாதிபதியான அந்த சந்திரன் நான்காம் இடமான சுகஸ்தானத்துல சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ சுகத்தை மட்டும் கெடுக்கக்கூடிய தன்மை. ஆனா தாயினுடைய உடல்நலம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ரொம்ப மோசமான நிலையில இருக்காது. ஏன்னா நான்குக்குரியவன் ஐந்தாம் இடத்துல, தனக்கு இரண்டாம் இடத்துல இருக்கார். அப்போ ஆனா எட்டுக்குரியவன் நான்காம் இடத்துல இருக்கும் காரணத்தினால செப்டம்பர் மாத முதல் நாள்ல கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத மட்டும் மனசுல பதிவு வச்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு வீடு நிலம் வாங்குறதுக்கு ரொம்ப சாதகமான அமைப்பு இது. சுக்கிரன் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்துல இருக்கார். சின்ன சின்ன தடைகளை கொடுக்கும், நிச்சயமா தடங்கல்கள் இருக்கும். ஆனா எந்த இடத்தை வாங்கினாலுமே நிலத்தை வாங்கினாலுமே டாக்குமெண்ட் மட்டும் பர்ஃபெக்டா இருக்காங்கிறத நீங்க பாத்துக்கோங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு வில்லங்கத்தை உண்டாக்கக்கூடிய தன்மையை கொடுக்கும். அடுத்து வண்டி வாகனத்துல செல்லும் சமயத்திலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணுங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். குழந்தை காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் குழந்தை ஸ்தானத்திலேயே இருக்கிறது உங்களுக்கு கூடுதல் சிறப்பை உண்டாக்கும். குழந்தை பிறப்புல தடையை ஏற்படுத்திட்டு இருந்தவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் சாதகமா இருக்கு. ஏன்னா குரு பகவான் பாக்கியஸ்தானத்தை பாக்குறார். அப்போ நிச்சயமா குழந்தைக்காக ஏங்கிட்டு இருக்கவங்களுக்கு, குழந்தை பாக்கியத்துக்கான முயற்சிகள் செய்யறவங்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய தன்மை உண்டாகும். அடுத்து பதவியை எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கும் நல்ல பதவி கிடைக்கக்கூடிய தன்மையை உண்டாக்கும். பூர்வீகத்துல இருந்த தொந்தரவுகள், பிரச்சனைகள், அடுத்து தாத்தா வழி சொத்துக்கள்ல இருந்த வில்லங்கங்கள் விலகக்கூடிய தன்மை, தாத்தா வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் ரொம்ப சாதகமாவே இருக்கு. அடுத்து ஆறுக்குரியவனான அந்த சுக்கிர பகவான் எட்டாம் இடத்துல அஷ்டமஸ்தானத்துல மறைஞ்சிருக்கார். அப்போ இந்த அப்போ புதிய எதிரிகள் நிச்சயமா இந்த காலகட்டத்துல உருவாவாங்க. எதிரி தொல்லைகள்ங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும். அதை எப்படி திறமையா சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை நீங்க யோசிச்சு வச்சுக்கணும். கடன் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும். உங்களுடைய கெப்பாசிட்டிக்கு மேல கடன் போகக்கூடாதுங்கிறத மனசுல பதிய வச்சுக்கோங்க. உடல்நலம் சார்ந்த விஷயத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பு. அதுவும் சுக்கிரன் எட்டுல இருக்கிறதுனால சுகர் அதிகமா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு சிலருக்கு. அதனால ஒண்ணு. அடுத்து கலைத்துறையில இருக்கவங்களுக்கும் அலைச்சல் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும் இந்த காலகட்டத்துல. ஏழுக்குரியவனான புதன் பகவான் தனக்கு மூன்றாம் இடமான பாக்கியஸ்தானத்துல அமர்ந்து குரு பகவானுடைய பார்வையும் பெற்று சிறப்பா இருக்கும் காரணத்தினால ஏழாம் இடம் வலுப்பெறுது. அதுவும் சூரியனோட இணைந்து புதாதித்ய யோகத்தோட இருக்கும் காரணத்தினால கூட்டு தொழில்ல இருக்கவங்களுக்கு லாபம் பெருகக்கூடிய தன்மை, ஒரு சிலருக்கு புதிய தொழில் செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்களும் உந்துதலும் அதிகமா இருக்கக்கூடிய தன்மை, சமூகத்துல ஈடுபாடு இருக்கும், சமூகம் சார்ந்த நாட்டம் அதிகமா இருக்கவங்களுக்கு புகழையும் மரியாதையையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இது. திருமணம் சார்ந்த சுப காரியங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டத்துல உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி வரன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் சாதகமாவே இருக்கு. கடந்த சில மாதங்களா ஒரு வத ஒரு வரன் பார்த்துட்டே இருக்கீங்க, சின்ன சின்ன தடைகள் அதுல வந்துகிட்டே இருக்கு, தடைப்பட்டுட்டே இருக்குங்கிறவங்களுக்கு இந்த மாதத்துல அந்த தடைகள் எல்லாமே நிவர்த்தியாகக்கூடிய தன்மையை உண்டாக்கும். ஏன்னா ஐந்தாம் இடத்துல இருந்து குரு பகவான் ஏழாம் இடத்துக்கு அதிபதியான அந்த புதன் பகவானை பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து அடுத்து ஒன்பதுக்குரியவன் ஆட்சி பலம் பெற்று வலிமையா உட்கார்ந்திருக்கிறார், வலிமையா சஞ்சாரம் செய்யறார். அதே மாதிரி ஒன்பதுக்குரியவனும் பத்துக்குரியவனும் இணைந்து பாக்கியஸ்தானத்துல இருக்கிறது உங்களுக்கு தர்ம கர்மாதிபதி யோகத்தை தரக்கூடிய அம்சம்தான். அப்போ நீங்க செய்யக்கூடிய எந்த தொழிலா இருந்தாலும் வேலையா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பல அனுகூலங்கள் பெறக்கூடிய தன்மையை உண்டாக்கும். தர்ம சிந்தனை மேலோங்கும். தொழிலை அபிவிருத்தி செய்யக்கூடிய அமைப்பு, லாபங்கள் கிடைக்கக்கூடிய தன்மை. ஏற்கனவே நீங்க வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா புதுசா இப்ப தொழில் தொடங்கறதுக்கான அமைப்பு, தொழில்ல ஏற்றம் காணக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் நிச்சயமா உருவாகும். ஏற்கனவே தொழில்ல இருக்கவங்களுக்கும் இன்னொரு தொழிலை ஆரம்பிக்கிறது அல்லது உங்க தொழிலை அபிவிருத்தி செய்கிறது, இது மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும், சிறப்பாவே இருக்கும் எடுத்த காரியங்கள். அதே மாதிரி அரசு காரியங்கள் தடங்கல்கள்ல இருக்கு அப்படின்னா அந்த தடங்கல்கள் நீங்கக்கூடிய அமைப்பு, அரசு அரசு சம்பந்தப்பட்ட துறையில இருக்கவங்களுக்கு நல்ல அனுகூல மேன்மை காணக்கூடிய அமைப்பு. ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள், குறிப்பா விரும்பிய இடத்துக்கு இடமாற்றங்கள் காணக்கூடிய அமைப்பு, ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்ப சூழ்நிலைகள் சிறப்பாகவே இருக்கு. அடுத்து அரசு தேர்வு எழுதி பாஸ் பண்ணணும், அரசாங்க வேலைக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகரிக்கக்கூடிய அமைப்பு இந்த மாதத்துல. அதுக்கான முயற்சிகள்ல நீங்க இறங்குனீங்கன்னா நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்க முயற்சிகள் பலிதமாகக்கூடிய தன்மையை உருவாக்கும். அடுத்து பத்தாம் இடத்துல செவ்வாய் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார். அப்போ விளையாட்டு சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கும் நினைத்த செயலை செய்யறதுக்கான அமைப்புகளை உருவாக்கும். அடுத்து செவ்வாய் அங்க பத்தாம் இடத்துல அமர்ந்து திக்பலத்தோட வலிமையா உட்கார்ந்திருக்கார். அப்போ மருத்துவத்துறையில இந்த தனுசு ராசி அன்பர்கள் யார் இருக்கீங்களோ இந்த மாதத்துல உங்களுக்கு சாதகமான அமைப்பு உண்டாகும். உங்க துறை சார்ந்த புகழ் கிடைக்கும். ஒரு சிலருக்கு மருத்துவத்துறையில புதுசா என்டர் ஆகக்கூடிய தன்மையை உண்டாக்கும். மருத்துவத்துறையில சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சிறப்பாவே இருக்கு. ஏன்னா பதினோராம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கார். அந்த பதினோராம் இடத்துல கேது பகவான் அமர்ந்து அதுவும் உபஜயஸ்தானத்துல இருக்கும்போது எதெல்லாம் உங்களுக்கு சுருங்கிக்கிட்டு இருக்கோ, எதெல்லாம் உங்க கனவு ஆசைகள் இதையெல்லாம் நிறைவேற்ற முடியாம தடைப்பட்டுட்டு இருந்துச்சோ அதை எல்லாமே எடுத்து செய்யறதுக்கு உகந்த காலகட்டம். ஏன்னா கேதுவும் யாருடைய நட்சத்திரத்துல இருக்காருன்னு பார்த்தா அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாயுடைய நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்கிறார். அப்போ ஐந்தாம் இடத்துல குரு பகவான் அமர்ந்து பதினோராம் இடத்தை அவர் பார்க்கும் காரணத்தினால இறைவன் கொடுத்த அந்த வரத்தின் அடிப்படையிலையும் இதுவரையிலையும் நீங்க பண்ண பிரார்த்தனைகளுடைய பலனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு எல்லாத்துலயுமே சக்சஸ்ங்கிறது நிச்சயம் கிடைக்கும். ஆக மொத்தம் பார்க்கும்போது தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஒரு பொற்காலமாவே இருக்கும். கடந்த சில ஐந்து ஆறு வருடங்களா எத்தனை விஷயங்கள், எத்தனை தடைகள் உங்களுக்கு இருந்ததோ, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள், குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குழந்தை சார்ந்த விஷயங்கள், இந்த மாதிரி பிரச்சனைகளிலிருந்து விடுபடக்கூடிய ஒரு நல்ல காலம் பிறந்துருச்சுன்னே சொல்லலாம் இந்த மாதத்தை. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.